على رسول الكريم. اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وهادنا ومولانا محمد صلى الله عليه وسلم. قال الله تعالى في كلامه القديم: ورفعنا لك ذكرك. وقال نبينا صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் திருநாமத்தால் எனது சிறிய அறிமுக உரையை தொடங்குகிறேன். அகிலத்தின் அருட்கொடை ரஹமத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷஃபீஉல் முத்னிபீன் நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவனிக்கு வருகை புரிந்த திருநாளை பெருநாளாக நாம் இங்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த இடம், இந்த இல்லம் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு குடும்பத்தார் வாழுகின்ற இல்லம். அந்த திருக்குடும்பத்தில் மகுடமாக உதித்த சையதுனா குதுபுல் ஃபரீத் ஜமாலியா அஸ்ஸய்யித் யாசின் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனுல் ஹாஷிமி ரலியல்லாஹு அவர்கள் வாழ்ந்த இல்லம். இந்த இடத்திலே அவர்களின் திரு மகவாக உதித்த குதுபு ஜமான் ஷம்சுல் வுஜூத் ஜமாலியா அஸ்ஸய்யித் ஹலீலம் அல் ஹசனியுல் ஹாஷிமி மௌலானா அவர்களால் இந்த உதய விழா சிறப்புற்று நடந்து கொண்டிருக்கின்றது. இதிலே கலந்து கொள்வதற்காக உலகின் பல பகுதிகளில் இருந்தும் பெருமானாரின் நேசத்தை சுமந்து வந்திருக்கின்ற அன்பர்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். இங்கு ஒரு அருமையான ஒரு நிகழ்வாக FARZANJI MOWLED எனும் ஒரு நூல் வெளியிடப்பட இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்கின்றான், வரஃபஅனா லக திக்ரக, நபியே உங்களின் புகழை உங்களின் நினைவை நாம் இந்த அகிலத்திலே நாம் மிக உயரத்தில் உயரமாக்கி வைத்திருக்கின்றோம், உயர்த்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். பெருமானாரின் புகழை அல்லாஹ் தஆலா மதுரை என்று சொல்லாமல் வேறு சொல்லை உபயோகிக்காமல் அல்லாஹ் தன்னை நினைப்பதற்காக பயன்படும் திக்ர் என்னும் சொல்லை வரவானா லக திக்ரக, உங்களது நினைவை அல்லாஹ் தஆலாவை நாம் திக்ர் செய்வோம். அதே சொல்லை அல்லாஹ் தஆலா உபயோகித்து உங்களது திக்ரை, உங்களது புகழை நாம் இந்த உலகத்திலே உயர்த்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான். அது எப்படி உயர்த்தப்பட்டது? திருமறையிலே பெருமானாரின் புகழ் விரவி பரவி கிடக்கின்றது, மொத்தமும் அதுவாகத்தான் இருக்கின்றது. அது திருமறையிலே இருந்தால் மட்டும் போதுமா? குர்ஆன் ஷரீஃபை ஒருவர் எடுத்து ஓதும் போதுதான் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்பதை ஓதினால்தான், அல்லது அதை பிறருக்கு எடுத்து கூறினால்தான் பெருமானாரின் புகழ் இந்த உலகத்திலே பரவுகின்றது. உங்களை நபியே அழகிய உஸ்வத்துன் ஹசனா என்ற முன்மாதிரியாக ஆக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா பெருமானாரை புகழ்ந்த அந்த புகழ் வார்த்தை நாம் ஓதும் போதும் அதை பிறருக்கு ஓதி காட்டும் போதும் அந்த புகழ் இந்த அவனியிலே பரவுகின்றது, விரவுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி ஒரு செய்தியாக இருந்தாலும் நீங்கள் பிறருக்கு அதை எடுத்துக் கூறுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் திருமறையிலே பெருமானாரின் புகழை திக்ர் என்ற சொல்லை உபயோகித்து சொன்னதை போல் பெருமானார் தங்களை பற்றி கூறும்போது சொல்லுகின்றார்கள், பல்லிகு அன்னி, என்னை பற்றி நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள், வலவ் ஆயத்தன், ஒரு ஆயத்தாக இருந்தாலும், ஒரு நபர் ஒரு செய்தியாக இருந்தாலும், ஒரு ஹதீஸாக இருந்தாலும் என்று சொல்லாமல் ஒரு ஆயத்தாக இருந்தாலும் அல்லாஹ் திக்ர் என்று சொல்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆயத் என்று சொல்கின்றார்கள். உண்மையில் குர்ஆன் ஆயத் எப்படி அதை போன்று ஒன்றை யாருமே உலகத்திலே கொண்டு வர முடியாது என்று சவாலை இந்த உலகத்திற்கு முன்வைத்திருக்கின்றதோ அதை போலத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களின் வாழ்க்கையும் உலகில் வேறு யாராலும் வாழப்பட முடியாதது. ஆயத் என்று சொன்னால் அத்தாட்சிகள், அந்த அத்தாட்சிகள் உலகத்திலே வேறு யாராலும் நடத்தி காட்டப்பட முடியாத ஒன்றாக இருக்கின்ற காரணத்தால் தான் ஆயத் குர்ஆனுக்குள்ள இலக்கணம் எல்லாம் பெருமானாரின் வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம். அதனால் தான் சுருக்கமாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களின் குணம் குர்ஆனாகவே இருந்தது. அவர்கள் ஆயத் என்றார்கள், ஆயிஷா நாயகம் குர்ஆனாகவே இருந்தது என்று சொன்னார்கள். ஆனால் இன்று உலக மக்களிலே இதை விட்டு விலகி தூர தூர கொள்கை அளவிலே பெருமானாரை பற்றி மிக தூரம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று வாயளவிலே நாவிலே சொல்லிவிட்டு மனதளவிலே பெருமானாரை மிக தூரப்படுத்துகின்ற ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்திருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சஹாபாக்கள் எப்படி பின்பற்றினார்களோ, அவர்களை தங்களது நெஞ்சிலே, உள்ளத்திலே, உதிரத்திலே, உயிரிலே எப்படி சுமந்திருந்தார்களோ, அவர்களை பின்தொடர்ந்த தாபியங்கள் எப்படி சுமந்திருந்தார்களோ, இமாம்கள் எப்படி பெருமானாரை அவர்களே தங்கள் தங்களுக்குள் வைத்திருந்தார்களோ, அது போன்ற ஒரு அத்தாட்சிகளை, சான்றுகளை நாம் பார்க்க வேண்டுமானால் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கலாம். அதற்கு பின்னால் வந்த பெருமானாரை அவர்களுக்கு நேரிலே புகழ்ந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற புகழ்மொழிகளை நாம் பெருமானாரின் அந்த அழகிய வர்ணிப்புகளை, அந்த அழகிய சாட்சிகளை நாம் காண முடியும். அதுதான் MOWLED ஷரீஃபாக. MOWLED என்றால் என்ன? பெருமானாரின் சரித்திரம், பிறப்பை பற்றி கூறப்படுகின்றது. அவர்களின் பிறப்பு பிறப்பை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், லகத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலே ஒரு தூதர் உங்களிடத்தில் வந்திருக்கின்றார் என்று பெருமானாரின் வருகையை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். எனவே அந்த பெருமானாரின் வருகையை குறிப்பாக சொல்லப்படுவதுதான் MOWLED ஷரீஃப். பிறப்பு, MOWLED என்றால் பிறப்பு, பிறத்தல். அதை ஒரு சீராவாக, சரித்திரமாக நமது முன்னோர்களாகிய சாலியன்கள் அதை ஒரு தொகுப்பாக கொடுத்தார்கள். சொல்ல போனால் ஹதீஸ் ஷரீஃப் அனைத்துமே MOWLED ஷரீஃப் தான். புகாரி, முஸ்லிம், நசை ஆறு ஹதீஸ் திரட்டுக்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் MOWLED என்று ஒன்றை நாம் தனியாக வைத்து பார்ப்பதனால் அது ஒரு ஆகும் ஆகாது என்ற சர்ச்சைக்கு இன்றைக்கு உள்ளாக்கப்படுகின்றது. ஆனால் ஹதீஸ் ஷரீஃப் என்ன? பெருமானாரை பற்றி சொல்லுகின்ற விஷயம் தானே. ஆறு ஹதீஸ் திரட்டுகளிலும் என்ன இருக்கிறது? முழுக்க முழுக்க பெருமானாரின் நிகழ்ச்சிகள், அவர்களது சொல் செயல் அனைத்தும் தானே. MOWLED ஷரீஃபுடைய மொத்த உருவமாக ஹதீஸ் தொகுப்புகள் இருக்கின்றன. அந்த ஹதீஸ் ஷரீஃபிலே ஷமாயில் திருமதி பெருமானாரின் அங்க அடையாளங்கள், அவர்கள் அழகிய அவர்கள் உபயோகித்த பொருட்கள், அவர்களது ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருந்தது என்ற குறிப்புகள் எல்லாம் ஷமாயில திருமதி என்று ஹதீஸ் ஹதீஸ்களிலே தனியாக தொகுக்கப்பட்டது. ஹதீஸ் தொகுப்புகளிலே ஒவ்வொன்றும் ஒரு இலக்கணத்தை கொண்டு தொகுக்கப்பட்டது. அப்படி பெருமானாரின் பிறப்பை பற்றிய ஹதீஸ்கள் எல்லாம் மொத்தமாக தொகுக்கப்பட்டு அந்த நிகழ்ச்சிகள் ஒன்று திரட்டப்பட்டது. ஹசாரிஸ் என்று சொல்லக்கூடிய பெருமானாரின் தனிப்பட்ட தன்மைகளை, ஏனென்றால் உலகத்திலே பெருமானாரை போல் யாருமே பிறக்கவில்லை. அவர்கள் பிறக்க பிறக்கும் முன்னால் அதிசயம் அற்புதம் இருந்தது, பிறந்த பிறக்கும் போது அற்புதம் இருந்தது, பிறந்த பின்னால் அற்புதம் நிகழ்ந்தது. எனவே அந்த அற்புதமான வாழ்க்கையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வஅம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு அருளப்பட்டிருக்கின்ற நியமத்துகளை நீங்கள் பிறருக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். நமக்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு, மூமின்களுக்கு பெருமானாரை விட ஒரு பெரிய நியமத்து என்ன இருக்க முடியும்? அந்த நியமத்தை நாம் எதிர்உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய பொருத்தமான ஒரு காலம்தான் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே பெருமானாரின் பிறப்பை பற்றி நாம் நினைவு கூறுகின்றோம். அப்படி பிறப்பை பற்றி எடுத்துச் சொல்லுகின்ற மஜ்லிஸ்கள் தான், அந்த மஜ்லிஸ்களே நினைவு கூறப்படுகின்ற விஷயங்கள் தான் MOWLED ஷரீப். அந்த MOWLED ஷரீப் பெருமாள் சராசர காலத்திலே இந்த வடிவத்திலே இல்லாவிட்டாலும் கூட அவர்களின் முன்னால் அவர்கள் பெருமானார் பிறப்பை பற்றி பேசப்பட்டது. அவர்களை புகழ்ந்து பாடல்கள் இயற்றப்பட்டன. பெருமானார் சராசர்கள் மஸ்ஜித் நபவிலே இருக்கும் பொழுதே அவர்களை அந்த பதில் என்றெல்லாம், அவர்கள் பூரண சந்திரன் என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் சொல்லுகின்றது, புகாரி ஷரீஃபிலே வருகின்றது. நாங்கள் முழு பௌர்ணமி என்று பெருமானாரை நான் பார்க்கின்றேன், எதிரே நிலா வானத்திலே ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றது, நிலவையும் பெருமானாரின் திருமுகத்தையும் மாறி மாறி பார்க்கின்றேன். பார்க்கும் பொழுது அது அதை விட பெருமானாரின் திருமுகமே ஒளிவாக ஒளி வீசுகின்றது என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் அந்த ஷம்சுன் அந்த பதில் என்று மூணு விஷயங்களே எடுத்துச் சொல்லப்படுகின்றது. இப்படி பெருமானாரை பற்றி புகழ்ந்து பேசி அவர்கள் பிறப்பை பற்றி எடுத்துச் சொல்லப்படுகின்ற விஷயங்கள் தான் MOWLED ஷரீஃபிலே வருகின்றது. அதை ஒரு தொகுப்பாக தொகுத்து நமது மகிழ்ச்சியாக சலவாத்துகளை ஓதக்கூடிய இடமாக பெருமானாரை நினைத்து நினைத்து மனதிலே புலகாங்கிதம் புதுவடைக்கும் ஒரு இடமாக MOWLED மஜ்லிஸ்களை ஆக்கினார்கள். அந்த MOWLED மஜ்லிஸிலே ஓதப்படுகின்ற விஷயங்களை அறிஞர்கள் மிகப்பெரிய ஆலிம்கள் தொகுத்தளித்தார்கள். அந்த வகையிலே இந்த மூமின்களுக்கு கொடுக்கப்படுவதுதான் நாம் வழக்கமாக ஓதுகின்ற சுபஹான MOWLED. சுபஹான MOWLED பற்றி MOWLED பற்றி சொல்லும்போது சொல்லுகின்றார்கள், சுபஹான MOWLED அது என்ன சுபஹான MOWLED? சுபஹான அல்லாஹ் தான் சொல்றது. MOWLED எப்படி சுபஹானாக இருக்க முடியும், பரிசுத்தமானதாக இருக்க முடியும் என்று கேள்வி செய்கின்றார்கள். தமிழிலே ஔவையார் ஆத்திசூடி என்று ஹிகாயத் ஆரம்பிப்பதால் அதற்கு சுபஹான MOWLED என்று நாம் அழைக்கின்றோம். அதையும் இன்றைக்கு கேலி செய்கின்ற ஒரு காலகட்டம். இப்படி பெருமாள் சலாசர்களை பற்றி நினைவு கூறுகின்ற அந்த MOWLED ஷரீஃபிலே FARZANJI MOWLED என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான MOWLED ஷரீஃப் இந்த நமது இலங்கை பகுதியில் இது பழக்கத்தில் இருக்கின்றது. தமிழகத்திலும் இருந்தது, இன்னும் ஒரு சில பகுதியிலே இருக்கின்றது. அந்த MOWLED ஷரீஃபினை ஓதுகின்ற காலகட்டம் அது பொருள் தெரியாமல் ஓதும் பொழுது அதை இன்றைக்கு அதை பற்றி விமர்சிக்கின்றவர்கள், நீங்க MOWLED ஷரீஃபில் ஷிர்க் இருக்குது, இஸ்லாத்துக்கு மாற்றமான கொள்கைகள் இருக்கின்றது என்று சொல்லுகின்ற காலகட்டத்திலே அதை அதை என்னதான் இருக்கு, அதுல என்ன இருக்கு என்று நீ பார்த்துக்கொள் என்பதை போல இந்த FARZANJI மௌலிதினை சுபஹான MOWLED மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. நமது சங்கைக்குரிய ஷேக் நாயகம் அவர்கள் பத்ர் மௌலிதை உயிர்ப்பித்து அதனை மொழிபெயர்த்து நமக்கு ஆக்கி அளித்திருக்கிறார்கள். இன்று அவர்கள் நம் மீது, இந்த மூமின்கள் முஸ்லிம்கள் மீது கருணை வைத்து ஒரு அழகிய தமிழை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதை பற்றி தங்கள் முன்னுரையை குறிப்பிடுகிறார்கள்.
அரபு நாடுகளிலும் அரபு அல்லாத மற்ற நாடுகளிலும் நபிமார்களின் சரிதைகளாகவும் வலிமார்களின் சரிதைகளாகவும் ஆரம்ப காலம் தொட்டே சிறந்த பற்பல நூல்கள் எழில்மிகு அரபு மொழியில் வெளியாயின. அவை யாவும் சீரிய இலக்கியமே. அவைகள் சரிதை நூல்கள் மட்டுமல்ல, நபிகள் நாயகம் அவர்களை புகழ்ந்தேத்தும் புகழ் மாலைகளுமாம். அவைகள் திருக்குர்ஆன், சிறப்பு மிக்க ஹதீஸ்கள், மூலாதார கலைகள், ஏனைய அரபு அறிவு நூல்கள் யாவும் எழுத்தெண்ணி கற்றுத் தேர்ந்த, சும்மா லேஸ்பட்ட ஆக இல்லை, எழுத்தெண்ணி கற்றுத் தேர்ந்த மாமேதைகளால் இயற்றப்பட்டவையே. இத்தகையோர் அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்களும் இணை என்பது என்ன என்பதனையும் நன்கு அறிந்த சித்தம் தெரிந்தவர்களும், அதாவது ஷிர்கு மூணு ஷிர்குன்னு சொல்லி சொல்றாங்களே, அவங்க எழுதினவங்க அல்லாஹ்வை பற்றி நன்கு அறிந்தவர்கள், அத்தோட சித்தம் தெளிந்தவர்கள், அல்லாஹ் ஒருவனிலும் ஏகத்துவ ஞானத்தை சால கற்று அறிந்தவர்களும் ஆவார். அவங்க எப்படி ஷிர்கா எழுத முடியும்? அவங்க எப்படி ஷிர்கு வைங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க? அவற்றில் குறை காண்போர் யாராயினும் சரியே, அவர் கற்று தெரியாத குறையுடையோரை என்பதில் சிறிதேனும் ஐயம் என்றென்க. இச்சீரிய இலக்கை இலக்கிய சரிதை நூல் சிறந்த அரபு மொழியில் யாக்கப்பட்டுள்ளது. சிறந்த அரபு மொழி, நாகரிகமான இந்த MOWLED ஷரீஃப் சுபஹான பொழுது நாம் வழக்கமாக ஓதுகின்றோம். எளிய முறையிலே நமது நாவிலே நடமாடுகின்ற வகையிலே இருக்கின்றது. உயர்ந்த இலக்கிய தரத்திலே நடையிலே எழுதப்பட்டது FARZANJI MOWLED. இது MOWLED பர்ஜன்ஜி எனும் பெயர் கொண்டது. இதனை யாத்தவர்கள் ஜாஃபர் என்ற பெயர் கொண்ட ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இதற்கு முன் பத்ரு MOWLED எனும் அரபு நூல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. மற்றும் நூல்களையும் மொழிபெயர்க்கும் சித்தம் கொண்டுள்ளோம். ஆகவே இந்நூல் எங்கள் தெளி தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு உங்கள் கரங்களில் தவழ்கின்றது. தெளி தமிழ் என்று நமது வாபனார்கள் சொல்லுகின்றார்கள். அதை படித்து பார்த்தால்தான் அந்த தெளி தமிழ், தேன் தமிழ், பொதிகை தமிழ், எல்லா செம்மை தமிழ் எல்லாமே இந்த நூலிலே அடக்கத்தை நாம் இறுக்கமாக பார்க்க முடியும். இந்நூலை அவர்கள் ஏன் எழுதினோம் என்று ஒரு அழகிய காரணம் சொல்கிறார்கள். இந்நூலை எந்தை நாயகம் அவர்களிடத்தில் மாமேதையாக பல்கலைக்கழகமாக விளங்கிய யாசின் நாயகம் அவர்களிடத்து அரபு இலக்கியமென கற்றுத் தேர்ந்தேன். அதப் என்று சொல்லக்கூடிய இலக்கிய வகைக்காக இந்த நூலை நான் கற்றுத் தேர்ந்தேன். ஆதலின் இதனை விளக்கமாகவும் தெளிவாகவும் நற்றமிழ் மொழிபெயர்க்க வேண்டும் எனும் எண்ணமே இது உருவாக காரணமாய் என்பதற்கு பொருந்தும். அரபு சொற்களுக்கு உரிய தமிழ் சொற்களை தெரிதலில் அரபு ஆங்கிலம், ஆங்கிலம் அரபு, அரபு அரபு, அரபு தமிழ் அகராதிகளையும் அதிகம் பயன்படுத்துகிறோம். இடையிடையே இதிலே அரபு கவிதைகளும் இதனுள் இடம்பெற்றுள்ளன காண்க. இவைகளை அழகுற பாடின் இன்பம் பயக்கும் என்க. இவ்வரபு கவிதைகளுக்கு தமிழ் கவிதைகளை காத்துள்ளோம். பதில் மௌலிதிலே எப்படி அரபு அரபி ஹிகாயத் இருக்கும், அதுக்கு உரைநடை இருக்கும். அதே காலத்திலே அரபி பைத்து இருக்கும், அதற்கு அரபி அதே இசையிலே பாடக்கூடிய பைத்துகளும் TAMIL பாடல்களும் இருக்கும். அதே முறையிலே இதனையும் நாம் காத்துள்ளோம். கற்றது கை மன்னரவாக படிப்போர் உரை கரை கரவு நீக்கி உளத்தோய் தூய்மையோடு படித்தல் வேண்டற்பாளர் கருதுகிறோம் என்று இந்த எண்ணுரையிலே மிக இந்த நூலுடைய வரலாற்றை சுருக்கமாக நமக்கு எடுத்து காட்டிவிட்டார்கள். இந்த நூல் நமது சங்கைக்குரிய ஷேகுனா அவர்களின் மொழிபெயர்ப்பு திறனை ஒருவர் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் தமிழில் புலமைப்பட்டிருக்க வேண்டும், அரபியிலும் புலமைப்பட்டிருக்க வேண்டும். அறிஞர்களிடத்திலே அவர்களது பதில் மூலத்திலேயோ அல்லது தொகுப்புதல் முர்சலா இதற்கு முன்னாலும் பல நூல்களை தமிழை யாத்திருக்கிறார்கள், மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தொகுப்புதல் முர்சலா என்று சொல்லக்கூடிய அரபு உயர்ந்த ஞான நூலை அவர்கள் TAMIL உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். தொகுப்புதல் முர்சலாவை தந்திருக்கிறார்கள். அதுபோல அவர்கள் பதில் மூலத்தை தந்தார்கள். தாமூஸ் என்று சொல்லக்கூடிய தந்தையாரின் அந்த அரபு அகராதியை அதை அதை புதிய சொற்களை சேர்த்து வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி அழகிய அந்த அவர்கள் அந்த மொழிபெயர்ப்பை பார்த்தால்தான் அதனுடைய உயர்வு நமக்கு புலப்படும். மொழிபெயர்ப்பிலே அரபியும் தமிழும் தேர்ந்த தமிழிலே மிக உச்சநிலையை அடைந்த TAMIL மிக புலமை வாய்ந்த அவர்கள் இது அவர்களது அந்த மொழிபெயர்ப்பு திறனை இந்த நூலின் எல்லா பகுதியிலுமே நாம் காண முடியும். மிக சிறப்பான மொழிபெயர்ப்பாக இந்த நூலை அவர்கள் நமக்கு இந்த TAMIL உலகத்திற்கு, இஸ்லாமிய உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதனை ஹயாத்தாக்குகின்றார்கள். MOWLED ஷரீஃப்லாம் வழக்கிழந்து போய்விட்டது. இனிமேல் யாரும் ஓத மாட்டாங்க, நாங்கள் ஒழிச்சிட்டோம், யாரும் MOWLED ஷிர்க்குன்னு சொல்லி மக்கள் மனதிலே நாங்கள் விதைத்து விட்டோம் என்று நினைத்துக் கொண்டவர்களின் எண்ணங்களை தவிடுபொடியாக்கும் விதத்திலே எங்கள் பகுதியிலே பதில் MOWLED எங்களுக்கு என்ன தெரியாது. பாபநாயகர்கள் வந்தார்கள், இந்தியாவிற்கு தமிழகத்திற்கு வந்தார்கள். நீங்கள் முப்பது நாள் MOWLED ஷரீஃபை ஓதுங்கள் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் ஓதுகின்றோம். திண்டுக்கல்ல எல்லா இடத்திலுமே இன்றைக்கு MOWLED ஷரீஃப் ஓதப்படுகின்றது. மீலாது வழக்கொழிந்து போய்விட்டது என்ற காலகட்டத்திலே மீலாதை கொண்டாட சொன்னார்கள், கந்தூரி கொடுக்க சொன்னார்கள் என்று மீண்டும் அது ஹயாத் ஆகிவிட்டது. பதில் MOWLED நாங்கள் என் வீடுகளிலே ஒரு நாளும் ஓதுகின்றோம், ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் ஒரு முறை மஜ்லிஸிலே ஓதுகின்றோம். இப்படி பதில் MOWLED ஹயாத் ஆகிவிட்டது. இது போல FARZANJI மௌலுது என்று சொல்லக்கூடிய இந்த மௌலிதும் இனிமேல் இன்றிலிருந்து ஹயாத் ஆகிவிட்டது. இலங்கை பகுதி மற்ற தமிழக பகுதி உலகின் அனைத்து பாகங்களிலும் இது ஓதப்பட போகின்றது. அதற்காகத்தான் இதனை இன்று மொழிபெயர்த்து நமக்கு அழகிய முறையிலே கொடுத்திருக்கிறார்கள். இந்த MOWLED ஷரீஃபிலே பதினெட்டு ஹிகாயத்துகள் இருக்கின்றன.
நூத்தி தொண்ணூத்தி நாலு பக்கத்திலே மிக அழகான அரபி TAMIL மொழியிலே நமக்கு இதை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நூலின் மற்றும் ஒரு மாபெரும் சிறப்பு என்னவென்று சொன்னார், யா நபி சலாம் அலைக்கும் என்று நாம் அடிக்கடி ஓதுகின்ற சுபஹான மொழியில் வருகின்ற அந்த பைத்துக்கும் ஒரு அழகிய TAMIL மொழிபெயர்ப்பும் அதற்கு அதே மெட்டிலே பாடல் தந்திருக்கின்றார்கள். அதுபோல ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அந்த ஷபீருக்க பத்ருல் லைலி என்று சொல்ல ஓதப்படுகின்ற அருமையான ஒரு பைத்துக்கு TAMIL மொழிபெயர்ப்பும் அதே மெட்டிலே பாடல் தந்திருக்கின்றார்கள். அதுபோல தலால் பத்ரு அலைனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்குள்ளே நுழைந்த போது அங்கிருந்த சிறுவர் சிறுமியர் எல்லாம் தப் அடித்துக் கொண்டு யா ரசூலல்லாஹ் தாங்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்று அந்த வருகை பாடலையும் அதற்கு மொழிபெயர்ப்பும் பாடலும் தந்திருக்கிறார்கள். இப்படி பல சிறப்புகளை உள்ளடக்கிய வருந்தி பொழுது இந்த உலகத்திலே, இந்த அவனியிலே, இந்த பிரபஞ்சத்திலே இந்த மொழிபெயர்ப்பின் மூலம் உயிர் பெறுகின்றது. அந்த அந்த விழாவிலே, அந்த மேடையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம் என்று நினைக்கும் பொழுது நமது வாழ்க்கை வரலாற்றிலே ஒரு பொன்னாளாக, சிறந்த நன்னாளாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த சிறப்புமிக்க MOWLED ஷரீஃபிலே அவர்கள் அழகிய துவாவையும் தந்திருக்கிறார்கள். பதில் மௌலுதை நாம் ஓதினால் எல்லாம் சொல்லலாம். அதை நீங்கள் ஓதி பார்க்க வேண்டும். பதில் மௌலுதை ஓத உட்காரும் பொழுது இருக்கும் மனநிலையும் ஓதி வெளிவருகின்ற போது இருக்கின்ற மனநிலையும் நமது ஒரு பெரிய பூஸ்ட், ஒரு உற்சாகமாக, ஒரு ஒரு களிப்போடு நாம் எல்லாமே அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொண்டோம் என்ற உணர்வோடு வருகின்ற விதத்திலே அந்த மொழிபெயர்ப்பு அமைந்திருக்கும். அதே போலத்தான் இந்த மொழிபெயர்ப்பும் அமைத்து கருணையாக ஒரு அருளாக நமக்கு நமது ஷைகளாக தந்திருக்கிறார்கள். இன்றிலிருந்து அது உயிர் பெறப் போகின்றது நினைக்கும் பொழுது உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷத்தை நாம் அடைகின்றோம். இப்போது அந்த MOWLED ஷரீஃபிலே வருகின்ற ஷபீருக பத்ருல்லைலி என்ற அந்த பாடலை பாடி இந்த உரையினை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். இந்த ஷபீருக பத்ருல்லைலி என்பது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமை நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுக்கு எதிரிலேயே பாடிய பாடல். இந்த பாடலையும் பாருங்கள், இதன் கருத்துக்களையும் பாருங்கள். பெருமானாரை புகழக்கூடாது என்று சொல்லுகின்றவர்கள் எத்தனை அறியாமையிலே எத்தனை அறியாமையிலே இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஷபீருக பத்ருல் லைலி பல் அன்த அன்வரு வவஜ்ஹுக மின் நூரில் மலாத்தி அஸ்ஹரு. ஷபீருக பத்ருல் லைலி பல் அன்த அன்வரு வவஜ்ஹுக மின் நூரில் மலாத்தி அஸ்ஹரு. அயா ஜீனத துன்யா வயா المنى أيا زينة الدنيا ويا غاية المنى، فمن ذا الذي عن حسن وجهك يصبر، فما ولدت حواء من نسل آدم ولا في الجنان الخلد مثلك آخر. فثلثك كافور وربعك عنبر وسدسك ياقوت وباقيك جوهر وريحك مسك ثم طيبك نرجس وخلقك ريحان وعيناك أبهر شبيه.